தமிழகத்தில் சங்க காலத்திற்கு பிந்தைய கால வரலாற்றில் நடந்த பொன்னர் சங்கர் என்னும் அண்ணன்மார்களின் வரலாற்று கதை மூன்று தலைமுறைகளில் தொடர்ந்து நடப்பது போல் அமைந்துள்ளது. முதல் தலைமுறையில் பொன்னர் சங்கரின் தாத்தாவாகிய கோளாத்தார் மற்றும் பவளாத்தாள் பற்றிய வரலாறும், இரண்டாம் தலைமுறையில் பொன்னர் சங்கரின் தந்தையாகிய குன்னுடையான் மற்றும் தாமரை பற்றிய வரலாறும், மூன்றாம் தலைமுறையில் பொன்னர் சங்கர் மற்றும் அருக்காணி தங்காள் ஆகியோரின் வரலாறு பற்றியும் இருக்கும்.
நாம் இப்பொழுது பொன்னிவள தேசத்தை நோக்கி அந்த காலகட்டத்திற்குள் பயணிக்க உள்ளோம்.
ஆலாத்தார் கவுண்டருக்கு 12 மகன்கள். மூத்த மகன் கோலாத்தாருக்கு 11 தம்பிமார்கள். அனைவருக்கும் அவரவருக்கென விவசாய நிலங்களை அமைத்துக் கொடுத்துவிட்டு ஆலாத்தார் வயதின் காரணமாக உலகிலிருந்து ஓய்வெடுத்துக் கொண்டார். கோலாத்தார் மனைவியாக பவலாத்தா வந்து சேர்ந்தார். இருவருக்கும் நெடுநாட்களாகியும் குழந்தை பேறு நடக்கவில்லை. தம்பிகள் 11 பேருக்கும் திருமணமாகி வம்சம் இருந்தது. வாரிசு இல்லாத கோலாத்தாரின் சொத்து தம்பிகளின் கண்களை உறுத்தியது. 11 பேரும் சேர்ந்து கோலாத்தாரையும் பவளாத்தாவையும் தீர்த்து கட்ட திட்டம் போட்டனர். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட கோலாத்தார் அண்ணனை கொன்ற பாவம் தம்பிகளுக்கு வரக்கூடாதென நினைத்து சொத்துகள் அனைத்தையும் பங்காளிகளிடம் கொடுத்துவிட்டு பிறந்த ஊரான வடநாட்டை விட்டு தன் பண்ணையில் வேலை செய்த சோழன் தோட்டியை அழைத்துக் கொண்டு மூவரும் தென்னாடு நோக்கி சென்றனர். வழியில் மூன்று நாட்டு எல்லையிலிருந்த மதுக்கரை செல்லாண்டியம்மனை வணங்கிவிட்டு சன்னதியில் அமர்ந்து சற்று ஓய்வெடுத்த பொழுது மூன்று நாட்டு வேந்தர்களும் எல்லை பிரச்சினை பற்றி பேசி தீர்த்து கொள்ளலாம் என பேசிக் கொண்டிருந்தது காதில் விழவே அவர்களிடம் சென்று எல்லை தகராறை கேட்டு அவர்களின் எல்லை பிரச்சினைகளை சுமூகமாக தீர்த்து வைத்தார் கோலாத்தார். இதில் சோழ மன்னன் மனம் மகிழ்ந்து 16 கிராமங்களை உடைய ஒரு சிறு நாட்டை பரிசாக வழங்கினான். கிடைத்த நிலங்களை ஒரு பசுமையான விவசாய நாடாக மாற்றி பொன்னிவள நாடு என பெயரும் வைத்து சிறப்பாக ஆட்சி நடத்தி வந்தார் கோலாத்தார். எனினும் கோலாத்தாருக்கு வாரிசு இல்லை. அதற்கான காரணம், வடநாட்டில் இருந்தபோது அடிக்கடி விவசாய நிலத்தை நாசம் செய்த பசுங்கன்று ஒன்றை கோலாத்தார் கோபத்தில் அடிக்க தாய்ப்பசுவின் கண்ணெதிரிலேயே கன்று இறந்து விடுகிறது. அதன் சாபத்தால் இவர்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் போனது. குறி சொல்லும் ஒருவர் மூலம் இதனை தெரிந்து கொண்ட கோலாத்தார் மனம் வருந்தி நிறைய பசுக்களை பண்ணையில் வைத்து குழந்தைகள் போல கவனித்து வந்தார். இருந்தும் பயனில்லை. கோலாத்தாவும் பவளாத்தாவும் கோவில் கோவிலாக சென்றனர். தங்களை நாடி வருபவர்களுக்கு தான தர்மங்களை செய்து வந்தனர். வெள்ளாங்குளம் வெட்டி வெண்கல மதகு இட்டு வெள்ளை பிள்ளையார் அமைத்து மதுக்கரை செல்லாண்டியம்மன் ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்தார் கோலாத்தார். கும்பாபிஷேகம் நடைபெற்று மிகச்சிறப்பாக அன்னதானம் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் கோலாத்தாரின் பங்காளிகள் அனைவரும் வடநாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தினால் சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாமல் பஞ்சம் பிழைக்க தென்னாடு வந்தனர். மிகுந்த பசியோடு வந்தவர்கள் அன்னதானம் நடைபெறுவதை பார்த்து மகிழ்ச்சியாக பந்திக்குள் நுழைந்தனர். இந்த கும்பாபிஷேகத்தையும் அன்னதானத்தையும் நடத்துவது தனது அண்ணன் என தெரிந்து தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு சாப்பிட்டனர். அன்னதான பந்தலுக்கு வந்த கோலாத்தார் முக்காடு போட்டு சாப்பிடுபவர்களை பார்த்தார். வந்திருப்பது பழிகாரர்கள், துரோகிகள் என தெரிந்தும் சிறிதும் மனம் கோணாமல் தம்பிகளை மகிழ்ச்சியுடன் அணைத்துக் கொண்டார்.
அவர்களின் நிலையை அறிந்து ஆளுக்கு ஒரு வீடு கட்டி நிலபுலன்களை தந்து அந்த கிராமத்திலேயே குடியமர்த்தினார். அந்த சமயத்தில் இறைவனின் கருணையால் பவளாத்தா கர்ப்பமானாள். பவளாத்தாள் கர்ப்பமான செய்தி கேட்டு கோலாத்தார் அடைந்த மகிழ்ச்சிக்கு வார்த்தைகளே இல்லை. தனது தம்பிகளும் மகிழ்வார்களே என்று பவளாத்தாள் கர்ப்பமடைந்த செய்தியை அனுப்பினார். ஆனால் கோலாத்தாருக்கு அடுத்த இரு தம்பிகளான செல்லாத்தாரும் நாச்சியப்பரும் மற்ற பங்காளிகளை சேர்த்துக் கொண்டு அண்ணனுக்கு வாரிசு இல்லாமலே செய்து சொத்து முழுவதும் தமக்கே கிடைக்கும் என கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்ய தொடங்கினர். பிறகு 11 பங்காளிகளும் கூடி விவாதித்து, இப்ப நாம் இந்த பாதகத்தை செய்தால் ஊர் பழிக்கு ஆளாவோம், ஆதலால் குழந்தை பிறந்த பிறகு பார்த்துக் கொள்வோம் என சதியை தள்ளி வைத்தனர். நாட்கள் நகர்ந்தன. பங்காளிகளின் உள்நோக்கம் அறியாத கோலாத்தார் வழக்கம் போலவே அவர்கள் மேல் அன்பு செலுத்தினார். அழகிய ஆண்மகன் பிறந்தான் பவளாத்தாவுக்கு. கோலாத்தார் மகனை முத்தமிட்டார். தங்கத் தொட்டிலில் போட்டு தாலாட்டு பாடினார்கள் இருவரும். கோலாத்தார் மற்றும் பவளாத்தாள் பொறுத்தவரை அந்த குழந்தை அவர்களின் குறை தீர்க்க வந்த தெய்வம் என நம்பினர். பங்காளிகளின் வயிறு எரிந்தது. கோலாத்தார் மகனுக்கு பெயர் வைக்க ஒரு சோதிடரை அழைத்து வந்தார். சோதிடர் கட்டங்களை வரைந்து, உங்கள் மகனின் ஜாதகப்படி உங்களின் மகனுக்கு தீர்க்காயுள், எந்த நோய் நொடி இல்லாமல் பிறர்க்கு உதவும் மனப்பான்மையோடு குழந்தை மனதுடன் பல குன்றுகளுக்கு அதிபதியாக இருப்பான். ஆகையால் இவனை குன்றுடையான் என பெயர் வைத்து அழைங்கள். அவனோட 5 வயதினில் இருந்து 15 வயது வரை கடுமையான போராட்டமான வாழ்க்கை அமையும். அதிலிருந்து மீண்டு எப்போதும் செல்வாக்கான நிலையிலேயே இருப்பான் என்றார். பிறகு குழந்தையின் பெற்றோர் 5 வயதாகும் போது இறந்து விடுவார்கள் என கணித்தார். சோதிட விதிகளின்படி மரணத்தை பற்றி சாதகர்களிடம் சொல்லக்கூடாது என்பதால் உங்கள் மகனுக்கு 5 வயதாகும் போது ஒரு கண்டம் வரும். அதில் அதிகம் பாதிக்கப்பட போவது நீங்கள்தான். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். இதிலிருந்து நீங்கள் மீண்டால் உங்கள் மகனின் ராஜ வாழ்க்கை தொடரும் என கூறிவிட்டு நான் விடைபெறுகிறேன் என்றார். பெயர் சூட்டு விழா முடிந்து நாட்கள் மெல்ல நகர்ந்தது. குன்னுடையானுக்கு 5 வயதிருக்கும் போது கோலாத்தார் முதலில் இறந்து போக, பவளாத்தாள் மனம் நொந்து தனக்கும் ஏதாவது நடந்துவிட்டால் தன் மகனுக்கு யார் துணை என யோசித்து அங்கு வேலை செய்யும் சோழன் தோட்டியை அழைத்து, எனக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் என் அண்ணன் மகளை என் மகனுக்கு மணமுடித்து வை, இனி இவன் உன் பொறுப்பு என கூறிவிட்டு சில நாட்களில் பவளாத்தாவும் இறந்து போனாள்.
இனி பொன்னர் சங்கர் தந்தையின் வரலாறு அடுத்த பகுதியில் தொடரும்.